நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தா, தி, தே இந்த மூன்று எழுத்துக்களும் ஹிந்தியில் என்ன அர்த்தம், அது எப்படி பயன்படுத்துறது, அதை பார்ப்போம். தா என்ற எழுத்து கடந்த கால ஆண்பால் ஒருமைக்காக பயன்படுத்தப்படுவது. மே ஜாரஹாத்தா, மே ஜாரஹாத்தா அப்படின்னா நான் போய்க்கொண்டு இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸில் வர்றது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கடந்த காலத்தை சொல்கிறது தான் இந்த தாங்கிறது. மே ஜாரஹாத்தானா நான் போய்க்கொண்டு இருந்தேன். மே பட்ரஹாத்தா, மே பட்ரஹாத்தா, பட்னா படிக்கிறது, பட்ரஹானா படித்து கொண்டு, தானா இருந்தேன், மேனா நான், மே பட்ரஹாத்தா அப்படின்னா நான் படித்து கொண்டு இருந்தேன். மே கேல் ரஹாத்தா அப்படின்னா நான் விளையாடி கொண்டு இருந்தேன். கேள்னா விளையாடுறது, கேல் ரஹானா விளையாடி கொண்டு, தானா இருந்தேன். மே நான், நான் விளையாடி கொண்டு இருந்தேன். அடுத்தது தீ. தீங்கிறது கடந்த கால பெண்பால் உரிமை, அதுக்காக பயன்படுத்தப்படுவது. லட்கி ஸ்கூல் கயத்தி, லட்கி ஸ்கூல் கயத்தி. லட்கினா சிறுமி, ஸ்கூல்னா ஆங்கில வார்த்தை பள்ளிக்கூடத்துக்காக சொல்கிறது. கயத்தினா சென்று இருந்தாள், கயத்தி அப்படின்னா சென்று இருந்தாள். பெண்பாலுக்காக தீ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தான் முதல்ல சொன்ன முடியாது, அதை வந்து தீன்னு மாற்றிருக்காங்க. அடுத்தது வக் சமைப்பர் ஆயித்தி, வக் சமைப்பர் ஆயித்தி. வக்னா அவள். இந்த அவள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த தீன்னு கடைசியில் வந்ததுனால இது பெண்பால்னு சொல்லி அவள்னு சொல்கிறோம். வக் சமைப்பர், சமைப்பர் நேரத்தில், ஆயித்தி வந்தாள், அவள் நேரத்தில் வந்தாள். மே தப் சோட்டி பச்சித்தி, மே தப் சோட்டி பச்சித்தி. மே நான், தப்புனா அப்போது, சோட்டினா சின்ன, பச்சினா குழந்தையாக, தீ இருந்தேன். மே தப் சோட்டி பச்சித்தினா நான் சிறுமியாக இருந்தேன். வக் ஜாரஹிதி அவள் போய்கொண்டு இருந்தாள். வக் ஜாரஹித்தினா அவள் போய்கொண்டு இருந்தாள். ஜானா போ, ஜாரஹினா போய்கொண்டு, தீனா இருந்தாள். வ கானா காரஹிதி அவள் கானானா உணவு, காரஹி சாப்பிட்டு கொண்டு, தீனா இருந்தாள். வ கானா காரஹித்தி அப்படின்னா அவள் உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்தாள். அடுத்தது தே. இந்த தே அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தை கடந்த கால, அதாவது பாஸ்ட் டென்ஸ், கடந்த கால ஆண்பால் மற்றும் பெண்பால் சொற்களை குறிக்க பயன்படுகிறது. அதுக்குரிய உதாரணங்களை பார்க்கலாமா? பிதாஜி கர்பர் தே. பிதாஜி அப்பா, கர்பர் கர்ண வீடு, கர்ப்பன்னா வீட்டில், தேனா இருந்தார். பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். இங்கே பிதாஜி அவர்கள்ங்கிறது பன்மைங்கிறதுனால தே வருது.
பீஸ் லோக் விசா பர்த்தே. விசானா அவங்களுக்கு தெரியும், இன்னொரு நாட்டில் போய் அனுமதியோடு தங்குறது, அதுக்கு பேர் விசா. லோக்குனா மக்கள் அல்லது ஜனங்கள். பீஸ் லோக் இருபது பேர் விசாவோட தங்கியிருந்தாங்க. பச்சே கேள் ரகே தே. பச்சே கேள் ரகே தே அப்படின்னா குழந்தைகள் விளையாடி கொண்டு இருந்தனர். கேள்னா விளையாடுறது, ரகேனா விளையாடி கொண்டு, தேனா இருந்தனர், பன்மைக்கு வர்றது. வே சப் குஸ்தே. வே சப் குஸ்தே. வேணா அவங்க, சப்னா எல்லாரும், குஸ்தேனா மகிழ்ந்து இருந்தனர். குஸ்தேனா மகிழ்ந்து இருந்தனர். ஆப் கியா கர் ரஹே தே. ஆப் நீங்கள், கியா கர் ரஹே தே என்ன செய்து கொண்டு இருந்தீர்கள். கியா கர் ரஹே தே என்ன செய்து கொண்டு இருந்தீர்கள். ஆப் கியா கர் ரஹே தே. வே கல் யஹா ஆயத்தே. வே அவர்கள், கல் நேற்று, யஹா இங்கே, ஆயத்தே இருந்தனர், வந்து இருந்தனர். யஹா ஆயத்தேனா இங்கே வந்து இருந்தனர். வே கல் யஹா ஆயத்தே நேற்று அவர்கள் இங்கே வந்திருந்தனர். வே சப் ஜா சுகே தே. வே சப் அவங்க எல்லாரும், ஜா சுகே தே போயிட்டாங்க, போய்விட்டார்கள். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வழக்கம் போல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.